ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதுவிற்கு எதிராக போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து துண்டறிக்கை பிரச்சாரம். எதிர்வரும் அக்டோபர் 2ஆம் தேதியன்று மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து தீவிர பிரச்சாரம் செய்து துண்டறிக்கை நோட்டீஸ் வழங்கப்பட்டது. எழுச்சித்தமிழர் மரியாதைக்குரிய முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையில் கள்ளக்குறிச்சியில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற இருப்பதால் மாநாட்டிற்கு வருகை தருமாறு ஓசூர் மாநகராட்சி பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பெண்கள், ஆண்கள் என அனைவருக்கும் துண்டறிக்கை நோட்டீஸ் வழங்கி மாநாட்டிற்கு வருமாறு மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் துண்டறிக்கைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது மேலிட பொறுப்பாளர்கள் சோ பாவேந்தன், மாநில துணை செயலாளர் எம் தனலட்சுமி, KR Suryavalavan, மாநகர தொண்டரணி அமைப்பாளர் எம் மாரப்பா, சந்திரன், அக்கையம்மா, தோப்பையா, வெங்கடேசன், மஞ்சுநாத், போலப்பா, முன்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சிறுத்தைகள் கட்சி வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்தவிருக்கிறது. இதற்காக கிருஷ்ணகிரியினுடைய மேற்கு மாவட்டம் கிருஷ்ணகிரி மாநகர் மாவட்டத்திற்கு மேலிட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறவர்களில் இன்று நானும் சகோதரி மா தனலட்சுமி அவர்களும் வந்திருக்கிறோம். இங்கே மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி மா ராமச்சந்திரன் அவர்கள் இந்த நிகழ்வை உண்டாக்கினார். இன்று நாங்கள் கடைவீதி, பேருந்து நிலையம், இன்னும் மக்கள் கூடும் இடங்களிலெல்லாம் இந்த மாநாட்டுக்கான விளம்பர துண்டு பிரச்சாரத்தை பரப்புரையாக மேற்கொண்டோம். பெண்கள் அணி அணியாக திரண்டு வர வேண்டும். மதுவுக்கு எதிராக, போதை ஒழிப்புக்கு எதிராக இந்த மக்களை திரட்டி தமிழ்நாடு அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். மதுவில்லாத தமிழகமாக, போதை மருந்துகள் இல்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும். இந்த தலைமுறை போர் புரியட்டும், நாளைய தலைமுறை நாடாளட்டும் என்று கூறி நாங்கள் செயலாற்றி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒசூர் மாநகர் மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் ஒன்றிய மாவட்ட தொண்டரணி செயலாளர் தம்பி சூர்யா அவர்களுடைய ஏற்பாட்டில் நாங்கள் பிரச்சாரம் மேற்கொண்டோம். சௌ பாவேந்தன் ஆகிய என்னுடன் மா தனலட்சுமி அவர்கள் பங்கேற்று இந்த விழாவை சிறப்பித்திருக்கிறார்கள்.
ஏராளமான பேருந்துகள், கார் மற்றும் வேன்களில் பெண்களை அணி திரட்டு கொண்டு உளுந்தூர்பேட்டைக்கு வருவோம் என்று மாவட்ட செயலாளர் இங்கே உறுதியளித்திருக்கிறார். அந்த வகையில் வருகின்ற 2ஆம் தேதி ஒசூர் மாநகரத்திலிருந்து 45 வார்டுகள் இருக்குது என்றால் ஏறக்குறைய 30 வார்டுகளுக்கு மேலாக ஒவ்வொரு வார்டுகளிலிருந்தும் பெண்களையும் இளைஞர்களையும் திரட்டி வருவோம். மாநாட்டை வெற்றி பெறச் செய்வோம். தமிழ்நாட்டிலே கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் அதிலும் சிறப்பாக அமையும் என்று கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.